ஏ பிறந்ததுவோ கைலாசம், வந்ததுவோ தில்லைவானோ, தில்லைவானோ தாங்கடந்து, தில்லைவானோ தாங்கடந்து சீக்கிரமே வாருமையா. ஏ பூவாலே படப்பிருக்கு எங்க பொண்ணு மாட சுவாமி குத்தா. ஏ துள்ளு மாறி இங்க இருக்கு, அந்த துள்ளு மாறி இங்க இருக்கு. ஏ சுடலை ஈசன் வாரும் ஐயா.
நல்லா கொலவு போடுங்க மக்கா, கொலவு போடுங்க.
5 மணி வல்லையம்மா எங்க அழகு சுடலை மாடனுக்கு வாரானே சுடலையாண்டி, ஏ வாரானே சுடலையாண்டி, ஏ வானமங்கோ துள்பறக்கு.
ஆதி கைலாசவாதனுக்கு 4 முரசெடுத்து தட்டுனா ஓடி வருவான். சாதாரண சாமி அப்பன் எவ்வளவு இடத்துல இருக்கிறான், அவனை கூப்பிட்டா வரமாட்டானா? எங்க அப்பனுடைய நம்ம அப்பன் நாராயணசாமி பக்கத்துல வலது பக்கத்துல இருக்கிறானே, சாதாரணமா இருக்கிறானா?
ஹலோ ஹலோ இல்லையே.
தன்னாதீனாதீனம் தனன்னானே, தன்னாதீனாதீனம் தனன்னானே,
தன்னாதீனாவினம் தனநானே, தன்னாதீனாவினம் தனநானே,
ஏ தன்னாதீனாதீனம் தனன்னானே, தன்னாதீனாதீனம் தனன்னானே.
தன்னாதீனாவினம் தனநானே, தன்னாதீனாவினம் தனநானே.
என் அன்பு மக்களே, ஆண்டுதோறும் இவ்விடத்திலே இந்த நிகழ்வை நடத்திக் கொண்டிருக்கிறீர்கள். பலன் பெற்றால் சிறப்பு இருக்கும் என்றுதான் நான் கனிகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அன்பர்களும் வாங்கி குவித்திருக்கிறார்கள். யாருக்கேனும் குழந்தை பாக்கியம் வேண்டி காத்திருந்தால், திருமண மாலை பாக்கியம் வேண்டி காத்திருந்தால், நல்ல வேலை வேண்டும் என்று காத்திருந்தால், அவங்கவங்க வாங்க. என் பையனுக்கு என் சித்தப்பனுக்கு ஐயா வாங்க, எப்போ வந்தீங்க? நான் பார்க்கவே இல்லை.
நான் கவனிக்கவே இல்லையே. வாங்க வாங்க வாங்க. எனக்கு ஆண்டவன் அந்த சொத்து எங்கள் அன்பாலயம் திண்டிவனத்தில். ஆமாம், எங்களுக்கு சிறப்பு பொருளாளராக இருக்கிற எங்கள் அசோக்குமார் ஐயா திண்டிவனத்திலிருந்து வந்திருக்காங்க. வாங்க ஐயா, வாங்க வாங்க. நாங்கள் அன்பாலயம் என்று ஒரு இயக்கத்தை வைத்திருக்கிறோம். தமிழகம் முழுமைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. அதில் செயல்படுகிற பிள்ளைங்கள். ஆமாம், நமக்கு ஞாயிற்றுக்கிழமை நிகழ்ச்சியா? நம்ம ஊர் பேர் இது பழனியப்பபுரத்தில் ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வு இருக்கிறது. நான் என் அன்பு பிள்ளை இல்லையா, நீங்கள் வரணுமே. என் அன்பு மக்களே, நல்லா கைத்தட்டி வாழ்த்து சொல்லுங்க. ரொம்ப சிறப்பு. வருங்காலத்தில் பெரிய பதவியெல்லாம் வரணும். ஆ வாங்க. யாரேனும் நான் சொன்ன குறைகள் ஐயா, ஊர் பெரியவங்க அதில் நின்றுக்காங்க, ஒவ்வொருத்தரையாக அனுப்புங்க. நம்ம பிள்ளைங்க அதில் 2 பேர் நின்றுங்க, நின்றுக்கிட்டு ஒவ்வொருத்தராக அனுப்புங்க. வேலை, மாலை, ஆமாம், குழந்தை, இந்த 3 வாக்கியம் வேண்டியவர்கள் அவங்கவங்க மடைக்கு வரணும். அதில் தான் பலன் இருக்குது. சரியா? உட்காருங்க. அதில் உட்காருங்க உட்காருங்க. அன்பானவர்களே, நல்லா கைத்தட்டலாமா? ஆமாம், கவலையே படப்படாது. இன்று நீங்கள் பெறுகிற இந்த கனி பிரசாதம் நிச்சயம் உங்களை உயர்வாக்கும் என்ற நம்பிக்கை அடியனுக்கு உண்டு. லேட் பண்ணக்கூடாது, சீக்கிரமான. பத்தவதார எடுத்தவரா, வாழுங்கலி மாய்க்க வந்தவரா,
ஏ பத்தவதாரம் எடுத்தவரா பாலுங்கலி மாய்க்க வந்தவரா,
அனித்த திருநாள் கண்டவரா, நீலவண்ண மேனி வைகுண்டரா.
நித்த திருநாள் கண்டவரா நீலவண்ண மேனி வைகுண்டரா, எடுத்தவரா வாழுங்கலி மாய்க்க வந்தவரா.
ஐயா பத்தவதாரம் எடுத்தவரா, வாழுங்கலி. அனுப்பு அனுப்பு, சீக்கிரம் வாங்க. காலில் விழாத, காலில் விழாத, காலில் விழாத, காலில் விழாத. கையில் பிரம்புங்க மண்டலமாங்காவி உடையோடு சாமி வாரார்.
ஏ கையில் பீரம்புங்க மண்டலமாம் காவி உடையோடு சாமி வரார்.
திருக்கையில் பிரம்புங்க மண்டலமாங்காவி உடையோடு சாமி வாரார்.
ஏ கையில் பீரம்புங்க மண்டலமாம் காவி உடையோடு சாமி வரார்.
பாவி நீச குலமளிக்க மாசி இருபதில் வந்தவரா.
பாவி நீச குலம் மாளிக்க மாசி இருபதில் வந்தவரா,
ஐயா பத்தவதாரம் எடுத்தவரா,
வாழுங்கலி மாய்க்க வந்தவரா.
அன்னம் தருவார் தனம் தருவார் ஐந்து பாதி தந்த வைகுண்டமே.
ஏ அன்னம் தருவா தனம் தருவார் ஐந்து பதி தந்த வைகுண்டமே.
நாட்டுகளித்த நாரணர்க்கு நாளும் பெருகிடும் பதிகேளம்மா.
நாட்டுக்களி தீர்த்த நாரணர்க்கு நாளும் வருகிடும் பதிகேளம்மா.
ஐயா பத்தவதாரம் எடுத்தவர்
வாழுங்களி மாய்க்க வந்தவரா.
கை தட்டுங்கம்மா உற்சாகமா. சந்தன கூட எடுத்து வர சந்தோஷமான வழி வீரக்கும்.
ஏ சந்தன கூடம் எடுத்து வர சந்தோஷமான வழி பிறகும்.
ஏ முத்திரி தீர்த்தம் ஆடி வர முன்வினை தீருது பாருங்கம்மா.
முத்திரி தீர்த்தம் ஆடி வர முன்வினை தீருது பாருங்கம்மா.
ஐயா பத்தவதாரம் எடுத்தவர்
எடுத்தவரா வாழுங்களி மாய்க்க வந்தவரா.
ஏ உச்சி பாடி பாவுக பாட்டா உய்யாரமாய் மணி மண்டபமா.
ஏ உச்சி படிப்பா உக பாட்டா ஒய்யாரமாய் மணி மண்டபமா.
சந்தன வர்ண கோடி பறக்கும் சாமி தப்புக்கு வாருங்கம்மா.
சந்தன வர்ண கொடி பறக்கும் சாமி தோப்புக்கு வாருங்கம்மா.
ஐயா பத்தவதாரம் எடுத்தவரா வாழுங்கலி மாய்க்க வந்தவரா.
ஏ பத்தவதாரம் எடுத்தவரா பாழுங்களி மாய்க்க வந்தவரா.
நித்த திருநாள் கண்டவரா நீல வண்ணம் மேனி வைகுண்டரா.
நித்த திருநாள் கண்டவராம் நீலவண்ண மேனி வைகுண்டராம்.
ஐயா பத்தவதாரம் எடுத்தவர்.
எடுத்தவராம் வாழுங்களி மாய்க்க வந்தவரா.
ஆதி மூல பரம்பொருளான நாராயணன் இந்த வையகத்துக்குள்ளே நம்மை படைத்து நம்மை காப்பதற்காக. இவ்வளவு நேரம் எங்க போனீங்க நீங்க?
ஸ்பீடா வரண்டாமா? அந்த பாட்டு முடியக்குள்ள வரணும்மா.
இவ்வளவு நேரம் கேட்டீங்களே, நம்ம மதத்தில் ஒரு பற்றுதல் இருந்திருக்குமா சொல்லுங்க? நம்ம சாமி மேல ஒரு பற்றுதல் இருக்குதா? எல்லாம் பாவம் போல இருக்கு. அப்படி சொல்லு, இருக்குது இருக்குது, வேணாம், பற்றுதல் வேணும் இல்லை. இவ்வளவு நேரம் பாடிட்டு போனோம்னா அங்கிட்டு திரும்பி போகும்போது அங்கிட்ட இவன் ஒரு பாட்டை பாடுப்பான், அதை கேட்டுட்டு இதை மறந்துட்டு போயிடப்படாது. வாழ்க்கை அப்படி தானே போகுது. அல்லுமா டோலுமா விட்டால கடிமா ஆலுமா சேச்சிங்களி சின்ன கிராக்கி விட்டா சாலுமா.
அப்படி
என்னமா பாடிக்கிட்டு கடைசியில் என்னமா பாடுனா என்னமா நீங்க கைத்தட்டுங்களேம்மா, என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா, அட என்ன அப்படின்னு தான் சொல்லணும்.
இப்படி பண்றீங்களே, என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா?
அதுக்கும் கைத்தட்டு விட்டானா? ஒண்ணுமே விட மாட்டீங்களா? கங்க கூட்டம் இல்லை அப்பா,
சரச கூட்டம் இக்கலியில்
ஏகொம்பன் கூடு என்றறியாமலோ.
குதி போடுகிறார் இக்கலியில்.
ஆதிநாராயணன் அவ்வளவு உபதேசம் பண்ண வந்தான். 1008 மாசியிலே செந்தூர் கடலுக்குள்ளே இருந்து இந்த மக்களை காப்பாற்ற வேண்டும்னா திருச்செந்தூர் திருவாங்கூர்ல மன்னன் சொன்ன முறை கேட்கல.
இல்ல
அவன் எழுத்து பேசினா போடான்னா ஐயா சொன்னாரே, போரே நான் உன்னுடைய புறத்தை விட்டு செந்தூர் வாரே நான் உன்னை வாதைக்கும் ஒரு கோலமிட்டு எளிய சணன் எனவே என்ன வைத்து என்றனையோ ஏன் அழியாக பேசி நகைத்தாயோ மானீசா என்னையோ எழுதி போட்டியே.
சொல்லிச்சு.
போறேன் திருவனந்தபுரத்தை விட்டு போறேன், திருச்செந்தூருக்கு வருவேன், உன்னை வதைக்க ஒரு கோலமிட்டுன்னு சொன்ன அப்பந்தான் 1008 மாசியிலே செந்தூர் கடல் குழுந்து வருகிறார். வந்தவர் சொன்னதெல்லாம் நடக்குதா இல்லையா? இன்னைக்கு அவ்வளவு நடக்கிறதே.
ஆமா
ஆமா, எந்த பைபிளா இருக்கட்டும் குரானா இருக்கட்டும் சொன்னதெல்லாம் நடக்கிறதோ இல்லையோ, அகிலத்தினோட சொன்ன நடக்குன்னு உலகமே ஏற்றுக்கொண்டு இருக்கிறது.
அதான் ஐயா
அப்ப அப்பா அத்தாங்க கரெக்டா வச்சுக்க. தெச்சேனா பூமியிலே தேசபர சோதனைக்கு ஏன் நிச்சயமாய் நான் வருகும் நிசத்துக்குனையாளம் ஏ சொல்லுகிறேன் கேளுங்க பாசுத்தமுள்ள சான்றோரே, பூமியிலே ஒரு இதுக்கு பொருந்து மிக வாழுதடா. ஏ சுவாமி வேதம் தான் மறந்து சுழல் வேதம் உண்டாகும். ஏன சத்திரம் உதிரும் நடக்கும் வழி குறுகும் பொய் சேத்திர குருக்கள் பூமி தனில் மேவிடுவார். கிணறு பாழாகும் கீழூற்று பொய்யாகும். ஏ கிணறு வேறுத்தெல்லாம் ஓ எங்குவார நல் மனுக்கள் அந்த அயோத்தியா அவட்டனந்தா
அழியுதப்பா என் மகனே,
அக்காட்சி தெரு ஒடியும் முன்னே
ஏ ஆண்டி வேலை செய்திடுங்கோ.
ஏ அண்ணனுக்கு தம்பி பகை, தம்பிக்கு அண்ணன் பகை, ஏ மாமி மருமகளும் பெருத்த பகையாகும். எத்தானம் அது மாறி தப்பி நிலை மாறும். அங்கே முன்னுக்கும் மழை தட்டும் பின்னுக்கும் மழையிறாது. ஏ பூமி எதிர் ஓசையினால் பெருமூச்சு உண்டாகும். ஏ கற்பு நெறிதவர் எல்லோ கட்டழிந்து போவார்கள். ஏ பிராயம் வரும் முன்பு பெண்கள் நிலை அழிவார். ஏ வடகடலும் அழிகிறதே.
ஏ வானோ இடியுதடா.
ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, அவ்வளவு ஐயா சொன்னது பொய்யா போகல மக்கா, பொய்யா போகல.
இல்ல இல்ல.
அப்போ இந்த அழிவுகளும் இந்த அதிசயங்களும் இந்த அற்புதங்களும் இந்த அநியாயங்களும் நடக்கின்ற பொழுது நான் வருவேன், நடுத்தீர்ப்பு கேட்க வருவேன் சொன்னாரே. எப்படி வாரார் தெரியுமா ஐயா? உலக கரியழிக்கு உன்னையும் என்னையும் வாழ வைக்க வருகிறார்.
ஹலோ.
ஹலோ.
அன்பு கொடி பறக்குதே ஐயாவோட சங்கு ஒலி முழங்குதே.
அன்பு கொடி பறக்குதே ஐயாவோட தங்கு ஒலி மூலங்குதே.
பாடுங்க வந்தனங்களே ஐயாவுக்கு அன்பு கொண்ட பூவடுங்களே.
பாடுங்க வந்தனங்களே ஐயாவுக்கு அன்பு கொண்ட பூவடுங்களே.
அன்பு கொடி பறக்குதே ஐயாவோட சங்கு ஒலி முழங்குதே. பச்சை நிற மெனியனா பவள நிற வயலகம்.
பச்சை நிறமேனியனாம் பவள நிற வயலகம் பார்க்கடலில் அடியல்லோ வரையா வைகுண்டரு.
பச்சை நிற மேனியனா பவள நிற வயலகம் பார்க்கடலில் அடியல்லோ வாராரையா வைகுண்டரினன்
அன்பு கொடி வரக்கூதே
ஐயாவோட சங்கு ஒலி முழங்குதே.
வெள்ள நல்ல குதிரை மேல வில்லு அம்பு கையுடனே,
வெள்ள நல்ல குதிரை மேல வில்லு அம்பு கையுடனே தர்ம வெட்டை ஆடி எல்லாம் பொறுமையோடு வாராரையா.
வெள்ள நல்ல குதிரை மேல வில்லு அம்பு கையுடனே தர்ம வேட்டை ஆடி எல்லோ பொறுமையோடு வாரையான்.
அன்பு கொடி வரக்கூதே
ஐயாவோட சங்கு ஒலி முழங்குதே. மலையா மலையழகா மாமரங்கள் உண்டு பண்ணி,
மலையா மலையழகா மாமரங்கள் உண்டு பண்ணி அலையில் அமர்ந்திருந்து ஆண்டு வரும் வைகுண்டரு.
மலையா மலையழகா மாமரங்கள் உண்டு பண்ணி அலையில் அமர்ந்திருந்து ஆண்டு வரும் வைகுண்டரிரன்.
அன்பு கொடி வரக்கூதே
ஐயாவோட சங்கு ஒலி முழங்குதே. கர்த்தமுத்து பொண்ணு போல வடிவழகன் வைகுண்டரு,
கர்த்தமுத்து பொண்ணு போல வடிவழகன் வைகுண்டரு கணத்தருத்து ராஜ்யம் போட்டு கடதீர்த்தம் ஆடி வாரா.
கர்த்தமுத்து பொண்ணு போல வடிவழகன் வைகுண்டரு கனத்தரு ராஜ்யம் போட்டு கடல் தீர்த்தம் ஆடி வாரன்.
அன்பு கொடி வரக்கூதே
ஐயாவோட சங்கு ஒலி முழங்குதே.
கொலச்சாட கொண்ட போட்டு கோர்த்த முத்து பல்லழகன்.
கோலச்சட கொண்ட போட்டு கோர்த்த முத்து பல்லழகன் கொடிய களி அழிக்க வல்லம் வராரையா வைகுண்டரு.
கொலச்சாட கொண்ட போட்டு கோர்த்த முத்து பல்லழகன் கொடிய களி அழிக்க வல்லோ வாராரையா வைகுண்டரின்.
அன்பு கொடி பறக்குதே ஐயாவோட தங்கு ஒளி முழங்குதே.
ஐயாவோட சங்கு ஒலி முழங்குதே.
நல்லா வேகமா, அவ்வளவுதானா? ஐயா கைய தட்டுங்க மக்கா, உற்சாகமா.
பச்சை நல்லா பட்டு கட்டி பறி வட்டம் மேல கட்டி.
பச்சை நல்ல வட்டு கட்டி பாரி வட்ட மேல கட்டி மகள்.